வணக்கம். இப்போ ஒரு நிமிஷம் நீங்க என்ன உணர்றீங்கன்னு கவனிங்க. ஒருவேளை நீங்க உட்கார்ந்திருக்கிற இடத்தோட அழுத்தம் அல்லது ஏன் குரல். இப்போ நான் ஒன்னு சொன்னா நம்புவீங்களா? நீங்க உணர்ற இந்த விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு வெளியே நடக்கல, எல்லாமே உங்களுக்கு உள்ளதான் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை வச்சுலாம் இன்னைக்கு நம்ம ஒரு பெரிய பயணத்துக்குள்ள போக போறோம். தீபக் சோப்ராவோட ஒரு வகுப்புல இருந்து நீங்க கொடுத்த குறிப்புகளை வச்சு உணர்வு நிலை, அதாவது கான்ஷியஸ்னஸ பத்தி அவர் சொல்றத ஆழமா அலச போறோம். நாம பாக்குற கேக்குற இந்த உலகமே நம்ம உணர்வு நிலையோட ஒரு உருவாக்கம் தான் அவர் சொல்றாரு. இது ஏதோ தத்துவம் மாதிரி தெரிஞ்சாலும் நம்ம வாழ்க்கைய பாக்குற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு பார்வை இது.
ஆமா, இது நம்மளோட அன்றாட புரிதல அப்படியே தலைகீழா புரட்டி போடுற ஒரு விஷயம். நாம ஏதோ ஒரு பெரிய பிரபஞ்சத்துல ஒரு சின்ன தூசி மாதிரி இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா சோப்ரா என்ன சொல்றாருன்னா, அந்த பிரபஞ்சமே நமக்குள்ள நடக்கிற ஒரு அனுபவம் தான் சொல்றாரு. இந்த மைய கருத்தை உடைச்சு பார்க்கறது தான் நம்மளோட இன்னைய நோக்கம்.
சரி, அப்ப முதல் விஷயத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். உணர்வு நிலைனா என்ன? வெறும் கண்முழிச்சிட்டு இருக்கிறது மட்டும்தானா? சோப்ரா இதை எப்படி வரையறுக்கிறார்?
ம் அதுதான் முக்கியமான கேள்வி. சோப்ராவை பொறுத்த வரைக்கும் உணர்வு நிலைங்கிறது வெறும் விழிப்புணர்வு மட்டும் கிடையாது. அதுதான் நம்மளோட எல்லா அனுபவங்களுக்கும் அடித்தளம். அது இல்லைன்னா உங்களால பார்க்க முடியாது, கேட்க முடியாது, யோசிக்க முடியாது, ஏன் கனவு கூட காண முடியாது. உணர்வு நிலைங்கிறது தான் உயிர், அதுதான் இருப்பு.
இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. பாக்குறத விட பார்க்க வைக்கிற சக்தி தான் முக்கியம்னு சொல்ற மாதிரி.
சரியா சொன்னீங்க. அத்வைத வேதாந்தத்துல ஒரு அழகான வரி உண்டு. எதை உன்னா பார்க்க முடிகிறதோ, தொட முடிகிறதோ, சிந்திக்க முடிகிறதோ அது நீ அல்ல.
ஓ,
அப்போ எதுதான் உண்மை? அந்த அனுபவங்களை எல்லாம் சாத்தியமாக்குற அந்த உணர்வு நிலை மட்டும்தான். பார்க்கப்படுற பொருளை விட பார்க்கிற அந்த நான் தான் அதிக உண்மையானது.
இதை இன்னும் எளிமையா புரிஞ்சுக்க சோப்ரா ஒரு பயிற்சி சொல்றாரு இல்லையா? நீங்களே இதை முயற்சி செஞ்சு பாருங்க. ஒரு அழகான சூரிய அஸ்தமனத்தை மனசுல நினைச்சுக்கோங்க. இல்லனா ஒரு மெழுகுவர்த்தி எரியறதையோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தரோட முகத்தையோ கற்பனை பண்ணி பாருங்க. இப்போ சொல்லுங்க, அந்த படம் எங்கே இருந்துச்சு?
இது ஒரு தந்திரமான கேள்வி மாதிரி தெரியும். ஆனா யோசிச்சு பாருங்க. உங்க மூளையில வெறும் எலக்ட்ரிக்கல், கெமிக்கல் சிக்னல்கள் தான் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த அழகான சூரியாஸ்தமனம், அந்த நிறங்கள், அந்த உணர்வு, அது உங்க உணர்வு நிலையில தான் ஒரு படமா விரிஞ்சுது. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நீங்க உண்மையில ஒரு சூரியாஸ்தமனத்தை பார்க்கும்போதும் கற்பனை செய்யும் போதும் உங்க மூளையில நடக்கிற செயல்பாடு கிட்டத்தட்ட ஒண்ணுதான். ஆனா அந்த அனுபவம் உங்க உணர்வு நிலையில மட்டும்தான் நிகழுது.
ஓகே, இப்போ அடுத்த கட்டத்துக்கு போலாம். இந்த உலகம் ஒரு மாய தோற்றம், அதாவது ஒரு ப்ரொஜெக்ஷன்னு சொல்றாரு. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. நான் பாக்குற இந்த பூ ஏன் முன்னாடி தானே இருக்கு?
இருக்கு. ஆனா அது என்னவா இருக்குங்கிறது தான் கேள்வி.
சோப்ரா அந்த ஆரஞ்சு நிறப்பு உதாரணத்தை சொல்றாரு. ஒரு பூலை எடுத்துக்கிட்டு இது என்ன நிறம்னு கேக்குறார். நாம ஆரஞ்சுன்னு சொல்றோம். ஆனா அவர் கேக்குறார், அந்த பூ உண்மையிலே ஆரஞ்சு நிறத்திலேயா இருக்கு?
ஒரு நிமிஷம், இது என்ன கேள்வி? அது ஆரஞ்சு நிறத்துல தானே தெரியுது.
தெரியுது. ஆனா எப்படி? அந்த பூ மேல ஒளிப்பட்டு ஒரு குறிப்பிட்ட அலைநீளம் உள்ள மின்காந்த ஆற்றல் உங்க கண்ணுக்குள்ள போகுது. உங்க மூளை அந்த சிக்னலை மொழிபெயர்த்து ஆரஞ்சுங்கிற அனுபவத்தை உங்களுக்குள்ள உருவாக்குது. அந்த ஆரஞ்சுங்கிற அனுபவம் பூல இல்ல, அது உங்க உணர்வு நிலையில இருக்கு.
ஓஹோ.
நோபல் பரிசு வாங்கின நரம்பியல் விஞ்ஞானி சர் ஜான் எக்கில்ஸ் என்ன சொல்றாருன்னா, உண்மையான உலகத்துல நிறங்களே கிடையாது. அங்கே இருக்கிறது குழப்பமான இடைவிடாமல் பாயும் ஒரு குவாண்டம் சூப் தான் என்கிறார்.
அப்போ நான் கேக்குற ஏன் குரல் கூட உண்மையில சத்தம் இல்லையா?
இல்ல, அது காத்துல ஏற்படுற அதிர்வுகள். அந்த அதிர்வுகள் உங்க காதுக்குள்ள போய் மின் சிக்னலா மாறி மூளைக்கு போகுது. ஆனா அந்த ஒளிங்கிற அனுபவம், அந்த அர்த்தம் உங்க உணர்வு நிலையில தான் உருவாகுது.
அப்போ நாம உணர்ற இந்த உலகம் நேரடியா நாம பாக்குற பிரதிபலிப்பு இல்ல, அது நம்ம உணர்வு நிலை செய்யற ஒரு மொழிபெயர்ப்பு.
ஆமா, நாம ஒவ்வொரு நொடியும் நாம யதார்த்தத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கோம்.
ஓகே, இதுதான் எல்லாத்தையும் தலைகீழா புரட்டி போடுற இடம்னு நினைக்கிறேன். இந்த புரிதல்ல இருந்து தான் அந்த பெரிய மாற்றம் வருது. நீங்க உங்க உடம்புக்குள்ள இல்ல, உங்க உடம்பு தான் உங்களுக்குள்ள இருக்கு. நீங்க உலகத்துக்குள்ள இல்ல, உலகம் தான் உங்களுக்குள்ள இருக்கு. இது கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்?
இதுதான் அந்த மொத்த விவாதத்தோட மையப்புள்ளி. நம்ம எல்லாரும் நாம ஒரு உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு யாழ்னு தான் உணர்றோம். அந்த உடம்புக்குள்ள இருந்து உலகத்தை பார்க்கறோம். ஆனா சோப்ரா இந்த பார்வையை உடைக்க சொல்றார். பகவத்கீதையில வர ஒரு வரியா ஒரு மேற்கோள் காட்டுறார். எனக்குள்ளேயே வளைந்து நான் மீண்டும் மீண்டும் உருவாக்குகிறேன்.
ஹம்.
இதுக்கு என்ன அர்த்தம்னா, உங்க உடல், நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற நாற்காலி, நீங்க கேட்கிற என் குரல், இந்த முழு பிரபஞ்சமே உங்களுக்குள்ள இருக்கிற எல்லையற்ற உணர்வு நிலைங்கிற திரையில ஓடுற ஒரு காட்சி.
ஆனா விஞ்ஞானிகள் நம்ம உணர்வு நிலைய மூளையில தேடிட்டு தானே இருக்காங்க. ஒருவேளை அது மூளையோட ஒரு மூலையில இருக்கலாம் இல்லையா?
தேடினாங்க, ஆனா கண்டுபிடிக்க முடியல. மூளையிலயோ உடம்புலயோ நீங்க எங்க இருக்கீங்கன்னு அவங்களால சொல்ல முடியல. இங்கதான் ஆக்கம்ஸ் ரேசர்னு ஒரு அறிவியல் கோட்பாடு வருது.
அது என்ன சொல்லுது?
அது என்ன சொல்லுதுன்னா, பல விளக்கங்கள் இருக்கும்போது எது எளிமையான விளக்கமோ அதுதான் உண்மையா இருக்க வாய்ப்பு அதிகம். இங்க எளிமையான விளக்கம் என்னன்னா, நீங்க தேடுற அந்த நீங்க உடம்புக்குள்ள இல்ல.
அப்போ நான் எங்க இருக்கேன்?
நீங்க எங்கும் இல்ல. ஏன்னா உங்க உணர்வு நிலைக்கு இடம் காலம்னு எதுவும் கிடையாது. அது காலமற்றது, இடமற்றது. அதுதான் இடம், காலம், பொருள், ஆற்றல் எல்லாத்தையும் ஒரு அனுபவமா உருவாக்குது.
ஆனா அதுக்குள்ள அது கட்டுப்படுறது இல்ல.
நாம ஒரு பொருளை தேடுற மாதிரி உணர்வு நிலையை தேடுறோம். ஆனா அதுதான் நம்ம தேடுற களமே.
ஆமா, ரோமியோட ஒரு கடிகம் மாதிரி. ஒருத்தர் வெளியே இருந்து கதவை தட்டிக்கிட்டே இருக்காரு. கடைசியில கதவு திறந்ததுன்னு தான் தெரியுது அவர் உள்ள இருந்து தான் தட்டிட்டு இருந்திருக்காருன்னு.
அதாவது வெளியேன்னு ஒண்ணுமே இல்ல.
இல்லவே இல்ல.
சரி, இந்த உணர்வு நிலை ஒரு இடத்துல இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ அதுக்கு ஏதாவது குணங்கள் இருக்கா? அது எப்படிப்பட்டதுன்னு சோப்ரா விவரிக்கிறாரா?
ஆமா, அஞ்சு முக்கியமான குணாதிசயங்களை அவர் சொல்றாரு. நாம் அதை ஒவ்வொன்னா பார்க்கலாம். ஒன்னு, எல்லையற்ற சாத்தியங்கள். இந்த உணர்வு நிலை தான் எல்லாத்துக்குமான மூலம். படைப்பு, சிந்தனை, கற்பனை, பிரபஞ்சம்னு எல்லாத்தோட சாத்தியக்கூறுகளும் இதுக்குள்ளதான் இருக்கு.
ஓகே. ரெண்டாவது, அனைத்துடனும் தொடர்பு. இது கொஞ்சம் சிக்கலா இருக்கே.
எளிமையா சொல்லணும்னா பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லா விஷயங்களும் ஒன்னோடு ஒண்ணு உடனடியா தொடர்புல இருக்கு. தூரம் ஒரு விஷயமே இல்ல.
தத்துவ மாதிரி இருக்கு.
தோணலாம். ஆனா குவாண்டம் இயற்பியல்ல என்டாங்கிள்மெண்ட்னு ஒன்னு இருக்கு. ஐன்ஸ்டீன் இத ஸ்பூக்கி ஆக்ஷன் அட் அ டிஸ்டன்ஸ்னு சொன்னார். ரெண்டு துகள்கள் எவ்ளோ தூரத்துல இருந்தாலும் ஒண்ணுல ஏற்படுற மாற்றம் இன்னொன்னு உடனடியா பாதிக்கும். சோ அப்புறம் என்ன சொல்றாருன்னா, இந்த விசித்திரமான தொடர்பு தான் உணர்வு நிலையோட அடிப்படை இயல்புங்கிறார்.
ஓகே. மூணாவது, நிச்சயமற்ற தன்மை. இது ஏன் முக்கியம்?
நிச்சயமற்ற தன்மை இல்லைன்னா படைப்பாற்றலே இருக்காது. எல்லாமே கணிக்கக்கூடியதா உறுதியானதா இருந்தா புதுசா எதுவுமே உருவாக முடியாது. பிரபஞ்சத்தோட அடிப்படையே இந்த நிச்சயமற்ற தன்மை தான்.
அதனால தான் புது புது விஷயங்கள் உருவாகிட்டே இருக்கு.
ஆமா,
நாலாவது, படைப்பாற்றலின் குவாண்டம் பாய்ச்சல்கள். அதாவது கற்பனையில நாம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தாவுற மாதிரி.
அதேதான். நீங்க இப்போ சென்னையை பத்தி யோசிச்சுட்டு அடுத்த நொடியே நியூயார்க்கை பத்தி யோசிக்க முடியும். அதுக்கு நீங்க விமானம் ஏறி போக தேவையில்லை. உங்க உணர்வு நிலை ஒரே நொடியில தாவிவிடும். இதுதான் படைப்போட இயல்பு.
சரி, இறுதியா அஞ்சாவது,
பார்வையாளர் விளைவு. இதுதான் ரொம்ப முக்கியமானது.
பார்வையாளர் விளைவுனா?
சாத்தியக்கூறுகளோட கடலா இருக்கிற பிரபஞ்சம் தன்னை ஒரு யதார்த்தமா வெளிப்படுத்திக்கிறதுக்கு ஒரு பார்வையாளர் தேவை. அதாவது ஒரு உணர்வுள்ள ஜீவன் அதை கவனிக்கணும். கவனிக்காத வரைக்கும் உலகங்கிறது வெறும் சாத்தியக்கூறுகளோட அதிர்வுகளா மட்டுமே இருக்கும்.
இதுக்கு சோப்ரா அந்த தேனி உதாரணத்தை சொல்றாரு இல்லையா? அது இத நல்லா விளக்குது.
ஆமா, ஒரே பூ தான். ஆனா ஒரு தேனி அதை பார்க்கும்போது அதுக்கு வேற மாதிரி தெரியுது. ஏன்னா தேனியால புற ஊதா கதிர்களை பார்க்க முடியும். அதால பூல தேன் எங்க இருக்குன்னதுக்கு துல்லியமா தெரியும். ஒரு பாம்பு அதே பூவை அகச்சிவப்பு கதிர்களா, அதாவது வெப்பமா உணரும். நீங்க அதை ஆரஞ்சு நிற பூவா பாக்குறீங்க. அப்போ எது உண்மையான பூ?
நல்ல கேள்வி. சோப்ராவோட பதில் என்னன்னா, எல்லாமே உண்மைதான். நீங்க அத பார்க்காத வரைக்கும் அது வெறும் எல்லையற்ற சாத்தியக்கூறுகளா தான் இருக்கு. உங்க பார்வை அத ஒரு குறிப்பிட்ட யதார்த்தமா மாத்துது.
தேனியோட பார்வை அதை வேறொரு யதார்த்தமா மாத்துது.
அப்போ யதார்த்தங்கிறது நிலையான ஒண்ணு இல்ல.
இல்ல, அது பார்வையாளருக்கும் அந்த சாத்தியக்கூறுகளுக்கும் நடுவுல நடக்கிற ஒரு கூட்டு உருவாக்கம்.
அதாவது நாம பிரபஞ்சத்தை உருவாக்குறதுல நமக்கும் ஒரு பங்கு இருக்கு. நாம வெறும் பார்வையாளர்கள் இல்ல.
ஆமா, நம்மளோட கவனிப்பே சாத்தியக்கூறுகளை யதார்த்தமா மாத்துது.
சரி, இதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா இதெல்லாம் எனக்கும் என் வாழ்க்கைக்கும் எப்படி பயன்படும்? இதனால எனக்கு என்ன லாபம்?
இதுதான் முக்கியமான கேள்வி. சோப்ரா அந்த ஆப்டிக்கல் இலூஷன் படங்களை காட்டுறார். ஒரே படம்தான், ஆனா அதுல ஒரு வயசான பாட்டியோட முகமும் தெரியும், ஒரு இளம் பெண்ணோட முகமும் தெரியும்.
ஆமா, பாத்திருக்கேன்.
இல்லனா ஒரு மண்டையோடும் தெரியும், ஒரு பெண் கண்ணாடி முன்னாடி உட்கார்ந்திருக்கிற மாதிரியும் தெரியும்.
ஆமா ஆமா.
நீங்க அந்த படத்துல எதையும் மாத்தல, அது வெறும் கோடுகளும் புள்ளிகளும் தான். ஆனா உங்க பார்வையை மாத்தும்போது அந்த படத்தோட யதார்த்தமே மாறுது. நான் மண்டை ஓட்ட பார்க்க போறேன்னு உங்க உணர்வு நிலையில நீங்க ஒரு தேர்வு செய்யும்போது அந்த புள்ளிகளுக்கு ஒரு அர்த்தம் கிடைச்சு அது மண்டையோட தெரியுது.
அப்போ இது நம்ம வாழ்க்கையோட பிரச்சனைகளை பாக்குற விதத்துக்கும் பொருந்துமா?
நிச்சயமாக. அந்த ஆப்டிக்கல் இல்யூஷன் நம்ம வாழ்க்கையோட ஒரு சரியான உருவகம். நம்ம வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்கள், சந்திக்கிற மனுஷங்க, இதெல்லாம் அந்த படத்துல இருக்கிற புள்ளிகள் மாதிரி. ஆனா அதை நாம ஒரு பிரச்சனையா, அதாவது மண்டையோட மாதிரி பார்க்கறோமா, இல்ல ஒரு வாய்ப்பா, அந்த இளம் பெண் மாதிரி பார்க்கறோமாங்கிறது.
நம்ம உணர்வு நிலையில நாம எடுக்கிற ஒரு தேர்வு.
அதேதான், ஒரு தேர்வு.
இதுலதான் அந்த ஒளி உடல், அதாவது லைட் பாடிங்கிற கருத்து அவர் சொல்றார். அது என்ன?
ஆமா, நம்மள நாம வெறும் சதை எலும்பாலான ஒரு திடமான பொருளா உணர்றதுக்கு பதிலா ஒரு ஆற்றல் களமா, ஒரு ஒளி வடிவமா உணர்வது ஒரு தேர்வுன்னு ஒரு சொல்றாரு.
இது ஏதோ நியூ ஏஜ் கற்பனை மாதிரி தோணுதோ?
தோணலாம். ஆனா இது எளிமையா யோசிச்சு பாருங்க. ஒரு பாறாங்கல்ல தொடும்போது இருக்கிற உணர்வுக்கும் உங்க மேல சூரிய ஒளி படும்போது இருக்கிற உணர்வுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ம், இருக்கு.
ஒன்னு திடமா அடர்த்தியா இருக்கு, இன்னொன்னு லேசா ஆற்றல் வடிவமா இருக்கு. சோப்ரா என்ன சொல்றாருன்னா, நம்ம உடம்ப பத்தின நம்ம உள் அனுபவத்தை அந்த பாறை நிலையிலிருந்து சூரிய ஒளி நிலைக்கு நம்மால மாத்திக்க முடியும்னு சொல்றாரு.
ஓகே, ஆனா அது எப்படி செய்யறது? சும்மா நினைச்சா போதுமா?
அதுக்கு அவர் ரெண்டு வழியை சொல்றாரு. ஒன்னு, தேர்வற்ற விழிப்புணர்வு. அதாவது எந்த ஒரு விளைவு மேலையும் பற்று இல்லாம எல்லாத்தையும் அப்படியே நடக்க விடுறது. பிரபஞ்சம் உங்க வழியா பாயறத அனுமதிக்கிறது.
சரி, ரெண்டாவது?
இரண்டாவது, நுட்பமான எண்ணம். நீங்க சூரிய அஸ்தமனத்தை கற்பனை செஞ்சப்போ எப்படி கற்பனை செய்யறதுன்னு ரொம்ப மெனக்கடல. ஒரு சின்ன மெல்லிய எண்ணமே போதும். அதுபோல ஒரு நுட்பமான எண்ணத்தை அந்த தேர்வற்ற விழிப்புணர்வோட நிலையில விதைக்கணும்.
உதாரணத்துக்கு தியானம் செஞ்சு முடிச்சதும் என் உடல் ஒரு ஒளி உடல்னு ஒரு மெல்லிய எண்ணத்தை வைக்கலாம், அப்படிதானே?
சரியா சொன்னீங்க. அப்படி செய்யும்போது உணர்வு நிலையில ஒரு மாற்றம் ஏற்படுது. உணர்வு நிலையில மாற்றம் ஏற்படும்போது அது வெளிப்படுத்துற யதார்த்தமும் மாறும். இந்த விஷயத்துல உங்க உடலை பத்தின உங்க அனுபவமும் மாறும்.
ஏன்னா என் உடலே என் உணர்வு நிலையோட ஒரு வெளிப்பாடுதான்.
எக்ஸாக்ட்லி.
ஆ, இன்னைக்கு நம்மளோட பயணம் ரொம்ப ஆழமா போயிருக்கு. நம்ம புலன்களை கேள்வி கேட்க ஆரம்பிச்சு நாம பாக்குற உலகமே ஒரு மொழிபெயர்ப்பு தான் புரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் அந்த உலகம் நமக்கு வெளியே இல்ல, நமக்குள்ளே தான் இருக்குங்கிற அந்த பெரிய மாற்றத்துக்கு வந்தோம். கடைசியில நம்ம யதார்த்தத்தை மாத்துற சக்தி நம்மகிட்டயே இருக்குங்கிற இடத்துல வந்து நிக்கிறோம்.
ஆமா, ரூமி சொன்ன மாதிரி நாம கடல்ல இருக்கிற ஒரு துளிங்கிற நிலையிலிருந்து ஒரு துளிக்குள்ள இருக்கிற முழு கடல் அப்படிங்கிற நிலைக்கு மாறுறது தான் இந்த மாற்றம். நீங்க, நான், இந்த மைக், நாம பேசுற இந்த விஷயங்கள் எல்லாமே அந்த ஒரே உணர்வு நிலையோட வெவ்வேறு வெளிப்பாடுகள் தான்.
இறுதியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட இந்த உரையாடலை முடிக்கலாம். சோப்ரா சொல்ற மாதிரி பிரபஞ்சம் நம்ம உணர்வு நிலையோட பிரதிபலிப்புனா, இன்னைக்கு உலகத்துல நம்ம பாக்குற இந்த சண்டைகள், பிரிவினைகள், குழப்பங்கள் எல்லாம் நம்மளோட கூட்டு உள்நிலைய பத்தி என்ன சொல்லுது? ஒரு நுட்பமான எண்ணம் ஒரு படத்தோட பார்வைய மாத்த முடியும்னா, ஒரு கூட்டு உணர்வு நிலை மாற்றம் உலகம்னு நாம சொல்ற இந்த பெரிய பிரதிபலிப்பை எப்படி மாத்தக்கூடும்? யோசிச்சு பாருங்க.